கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது? சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும். சிஎம் சார், இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள், அவங்க மேலே கை வைக்காதீங்க.
இவ்வளோ சீக்கிரமாக அதை அந்த வருத்தம்லாம் தெரிவித்ததுக்கு நன்றி. நெஞ்சம் பதை பதைக்கிறது, கதறுகிறேன், வாயில வரலையே. என் தோழர்கள் இறந்திருக்கிறார், என்னை பழி வாங்குங்கள். நல்ல டைலாக் நல்லா தான் பேசுகிறேன். மற்ற தலைவர்களாக இருந்தால் தானே போய் போலீஸில் சரண்டராக இந்த சம்பவத்துக்கு நான் பொறுப்பு இருக்கிறேன், இதற்கு நான் விளக்கம் அளிக்கிறேன்னு சரண்டர் ஆகிருப்பாங்க. இவர் வீட்டுக்கு ஓடி போயிட்டார். வீட்டுக்கு ஓடி போய் 3 நாள் கழித்து யார் மேலேயோ குற்றம் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அதான் சினிமாக்காரர்.
கரூர்ல மட்டும் ஏன் இந்த சம்பவம் நடக்கணும்?
அது கரெக்ட்.
கண்டிப்பா இது வந்து மக்களுக்கு தெரியும், உண்மை வந்து வெளியே வரும்.
கரூருக்கு நீ அன்னைக்கு வர்றதாவே இல்லையே. அந்த கரூரில் நீ கொடுத்தது வந்து 15 நாளைக்கு அப்புறம் வரதா போட்டிருந்த. நீ என்னத்துக்கு அந்த நேரத்தில் போன? திமுகவுடைய முப்பெரும் விழா பிரமாதமாக நடத்தியிருக்கிறாங்க, அந்த பெரிய கூட்டத்தை காட்டிட்டாங்க, உன்னை விட நான் பெரிய ஆள் அப்படின்றதுக்காக அந்த கெத்தை காட்டுறதுக்காக நீ உடனடியாக அந்த இடத்துல மீட்டிங்கை போன. குறுகலான இடங்கிறது அந்த நிர்வாகிகளுக்கு தெரியாது, அந்த கரூரை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு தெரியாது. இங்கே நடத்தினா செத்து போவாங்கன்னு தெரியாது. இங்கே கூட்டம் நடத்த மாட்டோம், வேறு இடத்த கொடுன்னு கேட்டு கொடுக்க முடியாது, நான் கோர்ட்டில் வழக்கு போடுவேன்னு கூட்டத்தை நிறுத்தியிருக்கணும். நீ என்ன பண்ண? கூட்டத்தை நடத்துகிற, நீயும் வர்ற அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கணும், அதை வச்சு அரசியல் பண்ணணும் நீ பிளான் பண்ணியிருக்க.
இதெல்லாம் விஜயோட பிளான் அப்படின்னு சொல்றேன்.
ஆமாம், தினமணியில் என்ன எழுதியிருக்கிறாங்க? அந்த குறுகலான பாதையில் தவெக தொண்டர்கள் வந்து ஆட்கள் வந்து நிர்வாகிகள் வந்து பேரிகேடெல்லாம் வச்சு தடையை போட்டிருக்காங்க, தடுக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க, எழுதியிருக்காங்க, தலையங்க எழுதியிருக்காங்க. விஜய் இதுக்கு பொறுப்பெடுக்கணுங்கிறாங்க. ஆக ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு நீ வந்திருக்கிற. வெற்றிகரமாக நடத்தின செந்தில் பாலாஜி இதில் மாட்டி விட பார்த்து அதுக்காக நீ போட்ட திட்டம் இது, பிளான் பண்ணி வந்திருக்கிற. உன்னுடைய விளம்பர வெறிக்கும் அது ஆளுங்கட்சிக்கு மேலே அவதூறு பரப்புறதுக்காக நீ போட்ட திட்டம் இது. இதுக்கு ஒரு 38 பேர் பலியாகணுமாங்கிறதா கேள்வி.
பாஜக வந்து விஜய்க்கு ஹெல்ப் பண்றாங்களா இந்த ஒரு தருணத்துல?
ஆமாம், அது அந்த ஹேமாமாலினி சொல்லியிருக்காங்களே, இப்போ கும்பமேளாவில் சாவலியா அதில் சாவலியான்னா கேட்குறாங்க. அதனால் செத்து போகிறது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்றாங்க. பாஜக பார்வை அப்படித்தான். ஏற்கனவே சினிமாக்காரரை பார்க்க வந்து தான் அங்கே 38 பேர் செத்தாங்க. ஒரு சினிமாக்காரியை பார்க்கறதுக்கு வந்து இன்னொரு 38 பேர் சாகணும்னு பார்க்குறாங்களா? மறுபடியும் ஏதோ ஒரு கலவரத்துக்கு ரெடி ஆகிறாங்க. ஆளுங்கட்சியை ஜாக்கிரதையாக இருக்கும்.
ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை வந்து விஜய் அவர்களை சந்திச்சிருக்காங்க. 3 மணி நேரம் வந்து ஆலோசனை நடத்தியிருக்காங்க.
இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வருவாங்க. விஜய் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். கூட்டத்தை நினைச்சிட்டு செத்தில் ஏற்பட்ட ஆபத்தோடு இந்த மாதிரி ஆட்கள் கொடுக்குற ஆபத்து இன்னும் பெருசாக இருக்கும். இந்திய இன்ஜினியரிங் காலேஜில் கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த கட்டடம் இடிஞ்சு விழுந்துருச்சுமா, அந்த டீன் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. ஜேபிஆர் காலேஜில் வந்து கட்டடம் இடிஞ்சு விழுந்தது, ஜேபிஆர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இங்கே மாத்திரம்தான் இத்தனை கேள்வி. இதுக்கு அவரை கைது பண்ணுவாங்களா, பண்ணணுமா, ஏன் கைது பண்ணலைங்கிறது தான் கேள்வி. ஒரு குற்றம் நடந்துருக்குது, ஆர்கனைசர்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். கரூரில் நடந்த இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கல, அதே மாதிரி அவர் தரப்புல இருந்து ஒரு வீடியோ ஒன்றும் வெளியிடலன்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து வெளிவந்துச்சு சார். ஆனால் இப்போது தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. அதற்கான அந்த சம்பவம் நடந்ததுக்கு அவர் வந்து ஒரு வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ரொம்ப இவ்வளோ சீக்கிரமாக அது அந்த வருத்தம்லாம் தெரிவித்ததுக்கு நன்றி. வழக்கப்படி அதுக்கு அவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம்னு அது சினிமாக்காரங்களுக்கு உள்ளது. படம் வெற்றி அடைஞ்சு 100 நாள் ஓடிச்சுன்னா ஹீரோவால் தான் ஓடிச்சு. படம் தோழிஞ்சு இந்த படம் ஓடாது நான் போய் தெரியுங்க, இந்த டைரக்டர் மகா மட்டமான டைரக்டர் மேலே பழி போட்டுருவாங்க. அதையே அரசியல்லையும் பண்ணுறாரு. இவர் என்ன பண்ணாருன்னு தெரியல, யார் மேலேயும் பழி போட்டுட்டு தான் ஒன்றும் குற்றமற்றவன்னு சொல்லிட்டு வர சினிமாக்காரர்களுடைய வழக்கம். சினிமாக்காரன் போகிற பின்னாடி போகிற நமக்கெல்லாம் இது ஒரு இதை காலாகாலமாக அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். திருந்துற வழியாக காணும். தமிழ் மக்கள் என்றைக்கு திருந்துவாங்கன்னு தெரியல. அதனால் அது ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி பின்னாடி போனீங்கன்னா இதுதான் நடக்கும். இது நடக்கிறத பற்றி உனக்கு அக்கறை இல்லைன்னு நீ இது அனுபவிச்சு தான் ஆகணும். இதுக்காக வருத்தப்படுறதுல அர்த்தம் இல்லை. ஏன் போனாங்கிறது தான் கேள்வி. இறந்தவர்கள் படத்தையெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு அரசியலுக்கு என்ன சம்மந்தம்னு தோணுது. ஒரு சின்ன பொண்ணு 25 வயசு கூட இருக்காது, 2 குழந்தைங்களை தூக்கிட்டு போய் இருக்குது, வேடிக்கை பார்க்க போயிருக்குது, செத்து போச்சு. திருவிழாவுக்கு தேர் திருவிழாவுக்கு போகும்போது மாட்டிக்கிட்டு சாவாங்களே, அந்த மாதிரி தான். கும்பமேளாவுக்கு போனவங்க 500 பேர் செத்தாங்க. ஒரு சாமியார் கூட நடத்தின மீட்டிங்கை உத்தரப்பிரதேசத்தில் ஒரு 300 பேர் இறந்தாங்க. அது மாதிரி இது ஒரு வேடிக்கை பார்க்கணும் போட்டோம், இறந்து போயிருக்கு. என்ன பண்ண முடியும், தவிர்க்க முடியாது.
விஜய் அவர்கள் அந்த வீடியோ என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் வந்து 5 இடத்துல பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இந்த சம்பவம் நடக்கணும், கண்டிப்பாக இது வந்து மக்களுக்கு தெரியும், உண்மை வந்து வெளியே வரும் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு.
அது கரெக்ட். அதே கேள்வி தான் மக்கள் கேட்குறாங்க. கரூருக்கு நீ அன்றைக்கி வர்றதாவே இல்லையே. திமுக வந்து முப்பெரு விழா நடத்தின உடனே நீ என்னத்துக்கு அங்கே வர, வேற ஒரு தேதியில் வர வேண்டிய நீ ஏன் முன்னாடியே வந்த, இந்த சம்பவத்தை நடத்தி பேரை கெடுக்கிறதுக்கு வந்தேங்கிறத சந்தேகப்படுறாங்க மக்கள். இந்த கேள்விக்கு அவர் தான் பதில் சொல்லணும். மக்களுக்கு இந்த கேள்வி வந்துக்கிட்டு இருக்குது. விஷயம் ஒன்று வெளியில் வரும். வெளியில் வரும்போது யார் குற்றவாளின்னு தெரியும், நீயா அவங்களா?
ஏன் தவெக தரப்புலேருந்து வந்து எந்த ஒரு தவறுதலும் நடக்கலை, கொடுத்த டைமுக்கு நாங்கள் வந்தோம், நாங்கள் பிரச்சாரம் நடத்தணும் போகணுமே தவிர.
கொடுத்த டைமுக்கு வந்தாங்கன்றதுலேயே உண்மை என்னன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க என்ன டைம் கொடுத்தாங்க, எத்தனை மணிக்கு வந்தாங்க, ஊரே பேசுது. 8:45க்கு அவங்க கூட்டம் கொடுத்துட்டு 8:45க்கு பிளேனில் ஏறுறாரு. கொடுத்த டைமுக்கு வந்தாங்க. எப்பேற்பட்ட பொய்யர்கள்னு தெரியுதா? இதுக்கு மேலே என்ன ஆதாரம் வேண்டியிருக்கு? சினிமா வேறு அரசியல் வேறங்கிறது அந்த தம்பிக்கு நான் திருப்பி திருப்பி முதல்ல இருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன். இது போல் பல விஷயங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். சமாளிக்க தெரிஞ்சாதான் அரசியலில் இருக்க முடியும்.
இதெல்லாம் சாதாரணம். இன்னும் சொல்ல போனால் இன்னும் பெருசாக வரும், இன்னும் பெருசாக வரும். அது பிஜேபி வந்ததுக்கு பிறகு ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கீங்க, புல்வாமா தாக்குதல், பகல்காம் தாக்குதல், ஏன்னா இன்னும் தமிழ்நாட்டில் தேர்தல் வர வர இன்னும் பல சம்பவங்கள் நடக்கும் ஆரம்பிச்சிருக்காங்க, ஒன்று வரும்.
சிஎம் சார் அவர்களுக்கு பழி வாங்குற எண்ணம் இருந்தால் என்ன வந்து என்ன வேணால் பண்ணுங்க, நான் வந்து எங்கள் ஆஃபீஸில் தான் இருக்கேன், இல்லைனா வந்து என்னுடைய வீட்டில் தான் இருப்பேன், என்ன வந்து என்ன வேணால் பண்ணுங்க, ஆனால் என்னுடைய தொடர்களையோ இல்லைனா வந்து என்னோட நிர்வாகிகளோ வந்து தோழர்கள் யாருமே வந்து எதுவுமே செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேரடியாக வந்து சொல்லியிருக்காரு. இது ஒரு அரசியல் ரீதியான ஒரு பிரச்சனையை உண்டாக்கும்.
அதே தான் மக்கள் கேட்குறாங்க. மற்ற தலைவர்களாக இருந்தால் தானே போய் போலீஸில் சரண்டராக இந்த சம்பவத்துக்கு நான் பொறுப்பேற்கிறேன், இதற்கு நான் விளக்கம் அளிக்கிறேன்னு சரண்டராக இருப்பாங்க. ஒரு வீட்டுக்கு ஓடி போயிட்டார். வீட்டுக்கு ஓடி போய் 3 நாள் கழித்து யார் மேலேயோ குற்றம் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கார். அதான் சினிமாக்காரர். யார் மேலே குற்றம் சாட்டி நான் இல்லை, தப்பிக்க பார்க்குறாரு. இவரை பழி வாங்குறதுல ஸ்டாலினுக்கு என்ன இருக்குது? என்ன இவர் என்ன எம்எல்ஏவாக இருக்காரு? 10 இடத்துல ஜெயிச்சு ஒரு 50 எம்எல்ஏ வச்சுக்கிட்டு இருக்காரு. எந்த தேர்தலில் நின்னார் இவர்? இவரை பார்த்து பழி வாங்குறதுக்கு இவர் என்ன பண்ணியிருக்காரு?
இல்லை, ஒவ்வொரு பிரச்சாரத்துலேயும் வந்து திமுகவை எதிர்த்து தான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து விஜய் பேசியிருக்காரு.
அதே தான் பேசிக்கிட்டு இருக்காரு. வேறு என்ன டாபிக் இருக்குது? ஏதாவது உருப்படியாக அவருடைய பேச்சுக்களில் இருந்திருக்குதா? திமுக ஒழிப்பேன், ஸ்டாலினை ஒழிப்பேன், உதயநிதி ஒழிப்பேன். உனக்கு சினிமாவில் வந்து உதயநிதி விரோதி, ஒழிச்சு விட்ட. அரசியலுக்கு வந்தாக்கா ஸ்டாலின் நிற்கிறார் விரோதி, ஒழிக்கிறேங்கிற. உனக்கு யாரெல்லாம் விரோதியாக இருக்காங்களோ ஒழிப்பேங்கிறத தவிர நீ இன்னைக்கு வந்து என்ன பேசியிருக்கிற? கடைசியில் யாரை ஒழிச்ச? உன்னை வேடிக்கை பார்க்க வந்த கூட்டத்தை ஒழிச்சுக்கிட்ட. அதான் நீ பண்ணியிருக்க. ஒரு அரசியல் ரீதியான கட்சியாக இருந்ததுன்னா அந்த உள்ளூரை ஏற்பாடு பண்ணவங்க போலீஸ் மேலே குற்றம் சாட்டுறார். நீங்கள் கேட்கறது முன்னாடி நான் சொல்கிறேன், அந்த குறுகலான இடத்தை என்னிடம் கொடுத்து இதை திட்டமிட்ட சதிங்கிறார். குறுகலான இடங்கிறது அந்த நிர்வாகிகளுக்கு தெரியாது, அந்த கரூரை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு தெரியாது. இங்கே நடத்தினா செத்து போவாங்கன்னு தெரியாது. இங்கே கூட்டம் நடத்த மாட்டோம், வேறு இடத்த கொடுன்னு கேட்டுருக்கணும். கொடுக்க முடியாத நான் கோர்ட்டில் வழக்கு போடுவேன்னு கூட்டத்தை நிறுத்தி இருக்கணும். நீ என்ன பண்ண? கூட்டத்தை நடத்துகிற, நீயும் வர்ற அப்படின்னா அந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கணும், அதை வச்சு அரசியல் பண்ணணும் நீ பிளான் பண்ணியிருக்க.
இதெல்லாம் விஜயோட பிளான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், அது சரின்னா இது சரி. நீ அவங்க மேலே குற்றம் சாட்டுறேன்னாக்கா நீ பண்ணது மாத்திரம் ரைட்டா? அந்த கரூரில் நீ கொடுத்தது வந்து 15 நாளைக்கு அப்புறம் வரதா போட்டிருந்த. நீ என்னத்துக்கு அந்த நேரத்தில் போன? திமுகவுடைய முப்பெரும் விழா பிரமாதமாக நடத்தியிருக்கிறாங்க. அந்த பெரிய கூட்டத்தை காட்டிட்டாங்க. உனக்கு வந்து அதை போல் 2 பங்கு கூட்டம்.
உன்னை விட நான் பெரிய ஆள் காட்டட்டுமா அப்படின்றதுக்காக, அந்த கெத்தை காட்டுறதுக்காக நீ உடனடியாக அந்த இடத்துல மீட்டிங்கை போட்டேன். குறுகலான இடத்த கொடுத்தா கூட என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு வந்து நிற்கிறேன். உடைய நிர்வாகிகள் என்ன சொல்லியிருக்கு, இந்த குறுகலான இடத்துல போட்டாங்க செத்து போகணும் நான் முதல்ல சொன்னேன், அதை விட்டுட்டேன். அங்கே தினமணியில் என்ன எழுதியிருக்கிறாங்க, அந்த குறுகலான பாதையில் அந்த தவெக தொண்டர்கள் வந்து ஆட்கள் வந்து நிர்வாகிகள் வந்து பேரிகேடெல்லாம் வச்சு தடையை போட்டிருக்காங்க, தடுக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க, எழுதியிருக்காங்க, தலையங்க எழுதியிருக்காங்க. விஜய் இதுக்கு பொறுப்பெடுக்கணுங்கிறாங்க. ஆக ஏதோ ஒரு உள்நோக்கத்தில் நீ வந்திருக்கிற. அந்த வெற்றிகரமாக நடத்தின செந்தில் பாலாஜி இதில் மாட்டி விட பார்த்து அதுக்காக நீ போட்ட திட்டம் இது. அதை நீ செஞ்சுட்டு இப்போ அதையே வந்து கேள்வி கேட்குற, பிளான் பண்ணி வந்திருக்கிற. இதுக்கு ஒரு 38 பேர் பலியாகணுமாங்கிறது தான் கேள்வி. உன்னுடைய விளம்பர வெறிக்கும் எதிர்கட்சியை, அது ஆளுங்கட்சிக்கு மேலே அவதூறு பரப்புறதுக்காக நீ போட்ட திட்டம் இது. அதுக்காக தான் எல்லாம் பண்ணியிருக்க. அதைத்தான் வந்து உடனடியாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டு பேசுகிறேன். அப்படி தான் மக்கள் பேசுகிறாங்க. அதுக்கு பதில் சொல்லு.
இதுக்கடுத்து வந்து மீண்டும் அவர் ஸ்ட்ராங்காக வந்து வருவார், மக்களை சந்திப்பார், அதே மாதிரி பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தினரும் வந்து கண்டிப்பாக சந்திப்பார் அப்படின்னு அவர் அந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு.
ஏதாவது காசு கொடுப்பாருன்னு ஓயில ஒரு வார்த்தை வரலையே.
இல்லை, அதையும் வந்து அவர் முன்னாடியே அறிவிச்சார் சார், 20 லட்ச ரூபாய் வந்து ஒரு குடும்பத்துக்கு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி.
எங்கே அது எவ்வளோ எங்கே எங்கே சொல்லுங்கள். இது வரல, அது வரலையே, எந்த பேச்சுலையுமே காணுமே. 150 கோடியில் ஒரு 10 38 40 பேருக்கு 40 கோடி கூட, ஆளுக்கு ஒரு கோடி கூட. இன்னைக்கு வரல வரலையே, இன்னைக்கு வரல வரலையே.
பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், அதான் இறந்த குடும்பங்களுக்கு 20 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்றாரு.
அனுதாபப்படுகிறேன், அழுகிறேன், நெஞ்சம் பதை பதைக்கிறது, கதறுகிறேன். நீங்கள் பணத்தை செலவு பண்ணி போச்சுங்க அப்படின்ட்டார். வாயில் வரலையே, அவர்களை நிவாரணம் தருவேன் வரலையே வாயில். என் தோழர்கள் இறந்திருக்கிறார்கள், என்னை பழி வாங்குங்கள். நல்ல டைலாக், நல்லா தான் பேசுகிறேன், நல்லா தான் இருக்கு.
பாஜகவை கொண்ட 8 பேர் கொண்ட குழு வந்து இந்த பிரச்சாரம் நடந்த இடமா இருக்கட்டும், அந்த சம்பவம் நடந்த இடமா இருக்கட்டும், மக்களை சந்திக்கிறதா இருக்கட்டும், ஒரு இன்வெஸ்டிகேஷன்ல முழுக்க முழுக்க வந்து பாஜக இறங்கியிருக்காங்க. பாஜகவுடைய பிளான் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நிர்மலா சீதாராமன் விஜய் பண்ண தப்புன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கமிட்டி போடுறாங்க, அது என்னன்னு பார்க்கணும். அதில் யாரை போட்டிருக்காங்கன்னா ஹேமா மாலினியை போடுறாங்க. ஏற்கனவே சினிமாக்காரரை பார்க்க வந்து தான் அங்கே 38 பேர் செத்தாங்க. ஒரு சினிமாக்காரியை பார்க்குறதுக்கு வந்து இன்னொரு 38 பேர் சாகணும்னு பார்க்குறாங்களா? பாஜக என்ன பிளான் இருக்குது? ஏன் வேறு எம்பியே இல்லையா? ஹேமா மாலினிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்மந்தம்? தமிழ்நாட்டில் பிறந்தாங்கிற தவிர தமிழ் படத்தில் நடிச்சிருக்காங்களா? தமிழ்நாட்டுக்கு அவங்களுக்கு என்ன சம்மந்தம்? தமிழ்நாட்டை பற்றி தெரியுமா அவங்களுக்கு? நயினார் நாகேந்திரனை போட வேண்டியது தானே, வானதி சீனிவாசனை போடுறது. அவங்க இவ்வளோ பேர் இருக்காங்க. சரி, வேற ஒரு எம்பி சீசன்டு பாலிட்டிஷியன் யாராக போட வேண்டியது? என்னத்துக்கு ஒரு நடிகை போடுறீங்க?
அதுதான், அது மறுபடியும் ஏதோ ஒரு கலவரத்துக்கு ரெடி ஆகிறாங்க. ஆளுங்கட்சி ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்த கூட்ட நெரிசலுக்கு அவங்க தயார் பண்ணுறாங்க. பாஜக ஜாக்கிரதையாக இருக்கும்.
பாஜக வந்து விஜய்க்கு ஹெல்ப் பண்றாங்களா இந்த ஒரு தருணத்துல?
ஆமாம், அது அந்த ஹேமாமாலினி சொல்லியிருக்காங்களே, இப்போ கும்பமேளாவில் சாவலியா அதில் சாவலியான்னா கேட்குறாங்க. அதனால் செத்து போகிறது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்றாங்க. பாஜக பார்வை அப்படித்தான். இது ஆரம்பம், இது ஆரம்பம். இன்னும் இருக்குது, நிறையா இருக்குது. ஆளுங்கட்சி தயாராக இருக்கணும். இப்போ பாஜக கொஞ்சம் ஸ்டடி பண்ணிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கங்கிறது இது ஃபஸ்ட்டு இது பார்த்தேன்.
இன்னொரு செய்திகளும் வந்து காலையிலேருந்து வெளியாகிட்டு இருந்தது சார். என்னன்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை வந்து விஜய் அவர்களை சந்திச்சிருக்காங்க. 3 மணி நேரம் வந்து ஆலோசனை நடத்தியிருக்காங்கன்னு ஒரு செய்திகள் வந்து வெளியாகிது. ஆனா அந்த செய்தி வந்து உண்மை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உண்மையிலேயே வந்து விஜய் அவர்களை சந்திச்சிருப்பாங்க?
அவர் அந்த குருமூர்த்தி இந்த மாதிரி டைம்ல எல்லாம் தன்னை தலைவராக்கிக்கிறதுக்காக ஒரு இந்த செய்தியை கிளப்பி விடுவார். அப்படி தான் ரஜினிகாந்துக்கு சொன்னால் கேட்பார் ரஜினிகாந்த்னாரு. நீ யார் யான்ட்டார் அவர். அதுக்கப்புறம் காணாமல் போனார். இப்போ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு ஒரு ராஜ்யசபாவுக்காக இதில் அவரை சந்தித்ததாகவும் இவரை வந்து பார்க்க வந்ததாகவும் தன்னை தலைவனாக்கிறதுக்காக விடுறது. நாங்கள் என்ன கூட தான் விஜய் வந்து கேட்டார், என்ன என்னை பற்றி எல்லாம் அப்படி பேசுறீங்களா, கொஞ்சம் நல்லா பேசக்கூடாதான்னு. இன்னும் உறுதியாக சொல்ல அதான் நான் உறுதிப்படுத்தலை. இப்போ நான் என்னையும் சந்தித்தார். குருமூர்த்தியை சந்திக்கும் போது என்ன சந்திக்கக்கூடாதா? இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வருவாங்க. வந்து இதில் ஒரு இந்த கேப்பில் நம்ம பேரை உள்ள சேர்த்துக்கலான்னு வரும். இன்னும் நிறைய பேர் வருவாங்க. விஜய் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த கூட்டத்தை நினைச்சிட்டு செத்தில் ஏற்பட்ட ஆபத்தோட இந்த மாதிரி ஆட்கள் கொடுக்குற ஆபத்து இன்னும் பெருசாக இருக்கும். அரசியலுக்கு வந்து அதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும். குருமூர்த்தி மேலே ஆட்கள் எல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
இப்போ புஷியானன் மேலேயா இருக்கட்டும், அதே மாதிரி சிடி நிர்மல்குமார் மேலேயா இருக்கட்டும், இவங்க 2 பேர் மேலேயும் வந்து கைது பண்ண போறதா வந்து ஒரு செய்திகள் வெளியாகியிருக்கு. கண்டிப்பா இவங்களை கைது செய்யப்படும் அப்படின்னு. அதற்காக வந்து இவங்க 2 பேருமே வந்து முன்ஜாமீனும் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. இவங்களை கைது பண்ணுவாங்களா? இது அடுத்த கட்ட விசாரணை எந்த அளவுக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் தான் இதெல்லாம் நடக்குது. புஷ்பாங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த அல்லு என்னமோ நடிகை அல்லு அர்ஜுனா அவர் வர்றாருன்னு சொல்லி 50 பேர் இறந்தாங்க.
அல்லு அர்ஜுன், அல்லு அர்ஜுன்
அல்லு அர்ஜுனை கைது பண்ணாங்க. அங்கே இந்த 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 மாதிரி மீடியாவில் அந்த 1000 கேள்வி கேட்டுக்கிட்டு உடனே கைது பண்ணாங்க.
ஒரு லேடி வந்து இறந்துட்டாங்க அந்த கூட்ட நெரிசல்.
அவ்வளோதான். அது இங்கே மாத்திரம்தான் இத்தனை கேள்வி. இதுக்கு அவரை கைது பண்ணுவாங்களா, பண்ணணுமா, ஏன் கைது பண்ணலைங்கிறது தான் கேள்வி. ஒரு குற்றம் நடந்திருக்குது. ஆர்கனைசர்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த கட்டடம் இடிஞ்சு விழுந்துருச்சுமா. அந்த டீன் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. ஜேபிஆர் காலேஜில் வந்து கட்டடம் இடிஞ்சு விழுந்தது, ஜேபிஆர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஜேபிஆரை கட்டினார் ஓனர், பொறுப்பு இருக்குது, அவ்வளோதான். அது மருத்துவமனையில் ஒரு பேஷண்ட் செத்தா டாக்டர் பொறுப்பு எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். நான் இல்லாத நேரத்தில் நர்ஸு பார்த்தா அது இல்லை, அதையெல்லாம் பார்க்குறது தான் உன் பொறுப்பு. என்னுடைய நோயாளி செத்தா நான் தான் முதல்ல பதில் சொல்லணும்.
அதுக்கப்புறம் தான் உண்மையான குற்றவாளி. அதே சமயத்தில் என்னுடைய ஆட்களை காப்பாற்றுற பொறுப்பு எனக்கு இருக்குது. மருத்துவத்தில் எவ்வளோ இருக்கும், எங்களை எவ்வளோ கவலைப்படுத்தி ரமணாவில் படத்தில் விஜயகாந்த் காட்டினார், மெர்சலுங்கிற படத்தில் இந்த விஜய் வந்து டாக்டர்ஸை எவ்வளோ கவலைப்படுத்துனாங்க. அதனுடைய எவ்வளோ ஒரு டாக்டர் குத்து கொல்லப்பட்டார் அந்த படத்தை பார்த்துட்டு, மெர்சல் படத்தை பார்த்துட்டு. இன்றைக்கி ஒரு டாக்டர்கிட்ட வந்து விஜய் வந்து மன்னிப்பு கேட்கலையே. அந்த படம் நியாயம்தான் காட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ யார்கிட்ட போய் நிற்க போகிறாருப்பா? மன அழுத்தத்தில் இருக்கார், என்ன பண்ண போகிறாருப்பா?
ஸோ ஒருவேளை வந்து விஜய் அவர்களை கைது பண்ணாங்கன்னா வந்து ஒரு மிகப்பெரிய கலவரம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா?
பண்ணி பார்க்குறோம். ஜெயலலிதா கைது பண்ணாங்க, என்னாச்சு? அந்த அம்மா வந்து ஏடா என்னை கைது பண்ணாங்க, ஒரு நாய் கூட கொலைக்கலையான்னுச்சு. அப்புறம் தான் போய் கலவரம் பண்ணி ஒரு 3 பொண்ணுங்களை கொண்டு கொளுத்தி போட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு? அதுக்கப்புறம் ஜெயிலே போட்டாங்களே, என்ன ஆகி போச்சு? 3 வருஷம் உள்ளே இருந்துட்டு தான் வந்தது. என்ன ஆகி போச்சு? அதெல்லாம் யாருக்கும் ஒன்றும் ஆகாதுமா. இதுக்கெல்லாம் வந்து உடனே என்ன சொல்லுவான்னா நம்ம ஆளுங்க, அவரையே கைது பண்ணி விட்டாருங்களா, என்ன அநியாயம், அவரையே கைது பண்ணி விட்டார்களா, அக்கிரமம், அவரையே கைது பண்ணிட்டாங்களா, ஏன் அவரை கைது பண்ணிட்டாங்களா, அப்படியா, அவ்வளோதான். 4 நாளைக்கு அப்புறம் எல்லாம் இதெல்லாம் வந்து கம்பி மத்தாப்பு மாதிரி கொஞ்ச நேரம் ஜோடிச்சுட்டு காண போகிறாங்க. நடுநிலை வகிக்கிறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, ஒரு கூட்டத்தை கூட ஆர்கனைஸ் பண்ண தெரியாத ஒரு ஆளுகிட்ட நாட்டை கொடுத்தா என்ன ஆகுங்கிறது தான் கேள்வி. பெரிய உலக மகா தலைவன்ற 30 கோடி உறுப்பினர்கள் இருக்கிற உன்னுடைய ரசிகர்களை கட்டுப்படுத்த தெரியல. எம்ஜிஆர் இருந்தார்மா, ஒரு கடையடைப்பு நடத்தினார் கட்சி ஆரம்பித்த உடனே. கலைஞர் வழக்கப்பட்டு எதிர்த்தார். அதை கடையடைப்பு நடக்க விடாமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அன்னைக்கு கடை திறந்த அந்த சலுகையெல்லாம் கொடுக்கப்படுங்கிற அளவுக்கு போட்டி போட்டாங்க. எம்ஜிஆர் சொன்னார், அரசாங்கம் பஸ் ஓட்டும், ரயில் ஓடும், மக்கள் இருக்க மாட்டார்கள்னார். அன்றைக்கி அப்போ நான் வந்து குரோம்பேட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீடு அடையார், காந்தி இது சேந்தமிழர், ஸ்கூட்டரில் தான் வர்றோம். பஸ்ஸு ஓடுது, எல்லா பஸ்ஸும் ஓடுது. கண்டக்டர் டிரைவர் மாத்திரம் இருக்கார், உள்ள ஒரு பேசஞ்சர் இல்லை. ட்ரெயின் எலக்ட்ரிக் ட்ரெயின் வருது, ஈ காக்கா இல்லை. ரோடெல்லாம் அங்கங்கே கடை மூடி கிடக்கு. மக்கள் வழி வரல. மக்கள் இந்த போராட்டத்தை தலைவன் பேச்சை கேட்டாங்க. அது தலைவன், அது தலைவன்.
ஒரு கட்சி தலைவர் எந்திரிச்சு பேசுகிறார். அது ஒரு கத்திக்கிட்டு இருந்த கூட்டம் அப்படியே அமைதி உட்காந்து தலைவர் பேசான்னு கேட்பான். நீ பேசும்போது எவன் கேட்டான்? நீ பாட்டுக்கு ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்கிற, அந்த பக்கம் இவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் தலைவா தலைவான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. செத்து போனவங்களாம் பாருமா, யாராவது அரசியல் ஈடுபாட்டில் இருக்க ஆட்களாக அவங்கெல்லாம். ஒரு சின்ன பொண்ணு 2 குழந்தையோடு செத்து போயிருக்கு. அதுக்காக வேடிக்கை பார்க்க வந்து திருவிழாவில் தேர் பார்க்கறதுக்கு வந்த மாதிரி வந்திருக்காங்க. அவங்க தான் அந்த அப்பாவிகள் தான் செத்துருக்காங்க. ஒரே கேள்வி தான், ஒரு கூட்டத்தை நடத்துறதுக்கு கூட கட்டுப்பாடாக நடத்துறதுக்கு கூட சக்தி இல்லாத ஒருத்தர்கிட்ட நாட்டை கொடுத்தா என்ன ஆகுங்கிறத இதிலிருந்து நாம் புரிஞ்சுக்கிற உண்மை. விஜய்க்கு கட்சி நடத்தவும் தெரியல, கூட்டத்தில் பேசவும் தெரியல, வேடிக்கை பார்க்க வர்ற கூட்டத்தை வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காரு. உங்களை போன்ற ஊடகக்காரர்கள் கொடுக்குற தைரியத்தில் ஓட்டிக்கிட்டு இருக்காருங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. புரிஞ்சுக்கோ, அரசியல் அவ்வளோ சுலபம் இல்லை, அதுதான் நம்ம சொல்கிறோம்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.